அலம்புகளை ஏற்றி வர வேண்டியல மாடினோட உரிமையாளர் சால்வுகிறார். தேர் சேது காலவாதம் சேலமால் தங்கவேர் வரோட கிரமாரன் பேர் அழைக்கபడయற. பெரிய புரூரய மாட்ட மல்லம்பர்கள் டீயர்க்கு முட்டை எடுக்கிற. தெருப்பட்டி இளைஞர் சதிர்

நீண்ட புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பாட்டி ஜெயம் செங்கி அம்மன் கொத்தமண்டலம் செல்வி நிர்வாக ஆரோக்கிய சாமி சிதம்பரம் அம்பலம் இருக்கிறீங்க சின்னராஜ் தேர்வு தாலையூரை சேர்ந்த காத்தாரிய மந்திரி அரசு ஒப்பந்தக்காரர் ரெங்கசாமி சிந்தர்